Dharmendra Pradhan நேற்று மக்களவையில் பேசியதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து இன்று திமுக, காங்கிரஸ், திரிணாமுல் எம்பிக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். என்ன நடக்கிறது என்பதை காணலாம்.
Tamil Nadu government has ready to sign an MOU with Government of India for accepting PM Shri. Few of my members, they are dishonest, my dear friends, they are dishonest. They are not committed to Tamil Nadu students. They are ruining the future of Tamil Nadu students.
மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேச்சுக்கு திமுக MP Kanimozhi, Congress MP Karthi Chidambaram, Trinamool MP Kalyan Banerjee ஆகியோர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாம் கட்டம் நேற்று தொடங்கியது. அதில் மக்களவையில் பேசிய திமுக எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன், PM Sri திட்டத்தின் கீழ் தமிழகத்துக்கு ஒதுக்கப்பட வேண்டிய 2000 கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
That will it assure the parliament that no state will face fund cuts for rejecting a policy not mandated by law?
இதற்கு தர்மேந்திர பிரதான் பதிலளித்த போது அவரது கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக எம்பிக்கள் அவையின் மைய பகுதிக்கு வந்து கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து பதிலளித்துக் கொண்டிருந்த தர்மேந்திர பிரதான் ஒரு கட்டத்தில் திமுக எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள் என்றும் தமிழக மாணவர்களுக்கு அநீதி இழைப்பவர்கள் என்றும் விமர்சித்தார். இதற்கு திமுக எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
They are dishonest, my dear friends, they are dishonest. They are not committed to Tamil Nadu students. They are ruining the future of Tamil Nadu students.
அதன் காரணமாக தர்மேந்திர பிரதான் எம்பிக்கள் குறித்து குறிப்பிட்ட அந்த கருத்தை திரும்ப பெறுவதாக தெரிவித்தார். இந்நிலையில் இன்று திமுக எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்ற வளாகத்தில் பேசிய காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம், இருமொழி பாடத்திட்டம் மிக சிறப்பானதாக உள்ளது. இதில் தமிழ்நாடு தெளிவாக உள்ளது. மூன்றாவது கட்டாய மொழி தேவையில்லை. தர்மேந்திர பிரதான் தனது கருத்தை திரும்ப பெற்றுள்ளார். ஆனாலும் அவர் மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். தர்மேந்திர பிரதானின் பேச்சுக்கு எதிராக நாடாளுமன்ற வளாகத்தில் திமுகவினர் போராட்டம் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய திமுக எம்பி கனிமொழி, தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளது. மும்மொழி கொள்கையிலும் புதிய கல்விக் கொள்கையிலும் திமுக எம்பிக்கள் கையெழுத்திட வேண்டும் என்று கூறுகிறார்கள். அவர்கள் தமிழ்நாட்டு குழந்தைகளின் எதிர்காலத்தை நாசமாக்குகிறார்கள். தமிழக குழந்தைகளுக்கு வரவேண்டிய நிதியை நிறுத்தி வைக்க உரிமை இல்லை. நேற்று தர்மேந்திர பிரதான் மிகவும் மோசமான முறையில் பதிலளித்தார். இது முற்றிலும் ஜனநாயக விரோதமானது. அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறினார். தர்மேந்திர பிரதானின் பேச்சுக்கு கடும் எதிர்ப்பை பதிவு செய்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், தன்னை மன்னர் என எண்ணிக்கொண்டு ஆணவத்துடன் பேசும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு நாவடக்கம் வேண்டும் என்றும், தமிழகத்தின் நிதியை தராமல் ஏமாற்றும் அவர் தமிழக எம்பிக்களை பார்த்து அநாகரிகமானவர்கள் என்பதா என்றும் தமிழக மக்களை அவமானப்படுத்துகிறீர்கள் என்றும் காட்டமாக பதிலடி கொடுத்துள்ளார்.